அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழ் வருட பிறப்புடைய ராசி பலன்களை பத்தி பார்க்குறோம். இந்த தமிழ் வருட பிறப்புல எந்தெந்த ராசிகளுக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த வருடம் மிக சிறப்பான வருடங்கள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு ராஜகிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ராகு கேது பெயர்ச்சிகள் ஏப்ரல் 26 இருக்கு. அதே போல மே மாசம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அப்படிங்கும்போது இந்த வருடம் முழுக்கவே சில ராசிகளுக்கு அருமையான யோக பலனை தர காத்திருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ரிஷப ராசிக்கு இந்த பெயர்ச்சிகள் இந்த தமிழ் புத்தாண்டுல என்ன மாதிரியான நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவா இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே ராசிநாதன் உச்சமடைஞ்ச நிலையில இருக்கிறதுனால மிக சிறப்பான விஷயம்தாங்க. பெரிய அளவுல கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொடக்கமே மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுக்கவே மிக சிறப்பான யோக பலனை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் வந்ததுல இருந்து பெரிய அளவுல லாபத்தை தரல அப்படின்னு தான் சொல்லணும். கஷ்டத்தை அதிகமா கொடுத்தாருன்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, அவர் முன்பின் 3ஆம் இடங்களை தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்துக்குவாரு. உங்களுடைய 11ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை தன்னுடைய வசப்படுத்தி வச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்ததா பார்த்தோம்னா 9ஆம் இடம் என்கின்ற பாகிஸ்தானத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருந்தார். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஓரளவுக்கு தடை போட்டாருன்னு சொல்லக்கூடிய அளவுலயே இந்த 1.5 வருடங்களும் இருந்தது அப்படிங்கிற நிலைகள்ல தான் இருந்தது. அடுத்து பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்ததுல இருந்தே உங்களுக்கு குழந்தைகள் வழியில சின்ன சின்ன சிக்கல்களையும் சிரமங்களையும், குழந்தைகளுடைய உடல்நிலையில சின்ன சின்ன சிக்கல்களையும் சிரமங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் கொடுத்ததுனால ஓரளவுக்கு கஷ்டங்கள்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்ல தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்தது. அப்படிங்கறதுனால இந்த பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பை தருமா அப்படின்னோம்னா கண்டிப்பா சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். 10ல் ஒரு பாவியானும் இருக்க தொழில் உங்களுக்கு சிறப்படையும் அப்படிங்கிற அடிப்படையில சோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில கண்டிப்பா 10ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு உங்களுடைய தொழில்ல பிரம்மாண்டத்தை கொடுக்க போறாரு. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை தரப்போறாரு அப்படிங்கலாம். ஏன்னா பார்த்தோம்னா ராகு 10ஆம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய இடம் 8 அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்போ தொழில விரயத்தை கொடுப்பாரா, தொழில கடனை கொடுப்பாரா, கஷ்டத்தை கொடுப்பாரா, கண்டத்தை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏன்னா குருவுடைய 9ஆம் பார்வையில ராகு இருக்கிறார். இது ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா 8ஆம் இடமும் இங்க சுபத்துவப்பட்டுச்சு. 8ஆம் வீட்டுக்காரன் தனஸ்தானத்தில் அமர்ந்து 8ஆம் வீட்டையே பார்க்கிறாரு. அப்ப குரு பார்க்கும் பொழுது அந்த 8ஆம் வீட்டினுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்டங்கள் அனைத்தும் நீங்கி கடன் அடைப்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தியே கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராகுவும் குருவுடைய பார்வையிலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இதுவரை இருந்து வந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் கண்டிப்பா தீர்ந்து உங்களுடைய கடன் அடைபட்டு நல்ல ஒரு நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிடலாம். 12ஆம் இடத்தை ராகு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா இவ்வளவு நாள் இருந்து வந்த நிம்மதியற்ற தூக்கங்கள் இதெல்லாம் கலைஞ்சு போய் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கங்களும் சுப விரயங்களும் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு தந்துருது அப்படின்னு சொல்லிடலாம் இந்த ராகு பயிற்சி. அடுத்ததா பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துல கேது பகவான் போறாரு இல்லைங்களா? அப்ப இந்த கேது பகவான் 4ஆம் இடத்துல வரும் பொழுது கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக பாவ கிரகங்கள் கேந்திரங்களில் ஏறுவது மிக சிறப்பான விஷயங்கள் தான். கேது பகவான் 4ஆம் இடத்துலையும் ராகு பகவான் 10ஆம் இடம் என்கின்ற கேந்திரங்களில் அமர்வது மிக சிறப்பான ஒரு யோக பலனை உங்களுக்கு தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா வண்டி வாகனங்கள் வாங்கினீங்கன்னா கவனமா வாங்குங்க. பழைய வண்டிகள்லாம் எடுக்கும் பொழுது கொஞ்சம் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்துரும். அதன் மூலமா தேவையில்லாத விரைய செலவுகளையும் கொடுத்துரும். அதனால வண்டி எடுக்கும் பொழுது எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் கண்டிப்பாக கவனமா வாங்குங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த ஒரு 1.5 வருட காலங்கள் உங்களுக்கு தசாபுத்திகள் சிறப்பாக இருந்ததுன்னா வீடு கட்டக்கூடிய யோகங்களையும் மனை வாங்கக்கூடிய யோகங்களையும் கொடுக்கும். இடம் வாங்கும் பொழுதும் கொஞ்சம் பத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்து வாங்கிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் 4ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை கண்ட்ரோல் பண்ணுவார், தனம் வரும் வழிகளை கண்ட்ரோல் பண்ணுவார். ஆனா இருந்தாலும் குரு பகவான் அங்க சிறப்பா அமைஞ்சிருக்கனால பெரிய அளவுல கெடுபலனை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம்னா 6ஆம் இடத்தையும் கண்ட்ரோல் எடுத்துக்குவார். நோய் நொடி வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தையும் கேது பகவான் கண்ட்ரோல்ல எடுக்கும்போது, கேந்திரத்திலிருந்து கண்ட்ரோல் எடுக்கும்போது பெரிய அளவுல கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்தை அவர் கண்ட்ரோல்ல எடுத்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வையில் இருக்கு. இதுவரையிலும் உங்களுடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இவ்வளவு நாள் உடல்நிலையில ரொம்ப சிரமமா இருந்தேங்க, ஒன்றும் முடியல, நானும் பல மருத்துவர்கள் அணுகினேன், என்னால பெரிய அளவுல அந்த நோயில இருந்து வெளிப்பட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஏன்னா நோயினுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய கேது பகவானும் 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு, குரு பகவானும் 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடம் சுபத்துவப்பட்டு இதுவரை உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும் எந்த நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் கண்டிப்பாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள், அந்த நோய் நொடிகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள், கடன் நீங்கக்கூடிய வாய்ப்புகள், எதிரிகள் வம்பு வழக்குகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததா குரு எங்க பார்க்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு தனஸ்தானம் என்கின்ற 2ஆம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் 6, 8, 10 இந்த இடங்களை பார்க்கிறாரு. கண்டிப்பா இவர் பார்க்கும் பொழுது இந்த இடங்கள் சுபத்துவப்பட்டு நற்பலனை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா இவ்வளவு நாள் இருந்து வந்த வம்பு வழக்குகள், எதிரிகள், நோய் நொடி இதெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு சுபமான காலங்களா மாறக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருது. இதுவரையிலும் கடன் சுமைகள்ல இருந்து தவிச்சு வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடங்கள் உங்களுக்கு கடன் சுமை தீரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு கடன், கண்டம், அசிங்கம், அவமானம் இதையெல்லாம் சந்திச்சு வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது கெடுபலனை அதிகம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா குரு பகவான் எட்டாம் இடத்தை ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தையே பார்க்கும் பொழுது தன் வீட்டை தானே சுபத்துவப்படுத்துகிறார். அந்த சுபத்துவத்தின் மூலமாக கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்க்கிறார். கண்டிப்பா வேலை, பட்டம், பதவி, தொழில் இதையெல்லாம் பெரிய அளவுல முன்னேற்றமும் பெரிய அளவுல வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த வருடம் முழுக்க முழுக்கவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான காலமாகவே அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால இந்த வருடம் முழுக்க சரியான திட்டமிடுதலோட முன்னேறுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லிடலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சிகளும் குரு பெயர்ச்சியும் இந்த தமிழ் புத்தாண்டு முடிவதற்குள் உங்களுக்கு மிகச் சிறப்பான யோகங்கள் தர கடமைப்பட்ட பயிற்சிகளாகவே அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய திட்டமிடுதலை மட்டும் கவனமாக திட்டமிடுங்க. கண்டிப்பா பட்டம், பதவி, தொழில், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் பெரிய அளவுல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு இதுவரையிலும் பட்டு வந்த கஷ்டங்கள் நீங்கி நல்ல ஒரு சுப பலனை பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிடலாம். கண்டிப்பா கடன் சுமைகள்ல மாட்டி தவிச்சு வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து அதன் மூலமாக கடன் சுமைகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால இந்த வருடத்துல உங்களுக்கு அருகில் உள்ள ஜோதிடர்களை அணுகுங்க. உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. அதற்கான சில வழிமுறைகள்ல அவங்க சொல்றதை கேளுங்க. கண்டிப்பா பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான வருடங்களாக அமைந்து சிறப்பான முன்னேற்றங்களை பெற நானும் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.